Aalayadharisanam
Arulmigu Ellaiamman கோவில், வெட்டுவாணம். சென்னை – பெங்களூர் நெடுஞ்சாலையில் ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர் வழியாக செல்லும் போது வேலூரிலிருந்து சுமார் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் ஜவ்வாது மலை சாரலிலும் பாலாறு நதிக்கரை ஓரத்திலும் நடுநாயகமாக அமைந்திருக்கும் ஒரு சிற்றூர்தான் வெட்டுவாணம். மாரியம்மனாக ரேணுகாதேவி திரு அவதாரம் எடுத்தபோது வெட்டுவாணத்தில்தான் முதன் முதலாக அம்மன் எழுந்தருளினாள் என்று கூறுகிறார்கள். இந்த கோவில் சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது என்கிறார்கள். இங்கு குடிகொண்டிருக்கும் அம்மன் ellaiamman. இவளின் வரலாற்று பெயர் ரேணுகாதேவி என்று சொல்கிறார்கள். தேசிய நெடுஞ்சாலையில் வெட்டுவாணம் ஊரின் சாலையோரம் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரமும் அதனை ஒட்டி அழகிய மண்டபமும் எழிலான திருக்குளமும் குளத்தின் மேற்புறம் புற்றும் வேம்பும் ஒருங்கே அமைந்துள்ளன. ஆலயத்தில் நுழைந்தால் இடதுபுறம் நாகர் சிலையின் பீடத்தில் பழமையான பெரிய வேம்பு மரம். இதுவே இந்த தலத்தின் தல மரமாக அமைந்துள்ளது.
தென்மேற்கே அலங்கார மண்டபம் இருக்கிறது. வடமேற்கில் தீபமேற்றும் அட்டநாக தீப மண்டபமும் அமைந்துள்ளன. நடுநாயகமாக அன்னை வெட்டுவாணம் ellaiamman குடிகொண்டிருக்கிறாள். கருவறையில் கழுத்தளவு மேனி கொண்டவளாக அழகிய அகன்ற கண்கள் கொண்டு அழகுற அருள் காட்சி வழங்குகின்றாள். கருவறையில் ellaiamman என்கிற பெயரோடு விமானத்தின் கீழ் பின்புறம் சுதை உருவமாகவும் அதற்கு முன்புறம் ரேணுகை சிரசு அம்மனாகவும் கிழக்கு நோக்கியிருந்து எல்லையம்மனாகவும் அருளுகிறாள். இந்த கோவிலில் அபிஷேகம், ஆராதனை ஆகியன சிரசு வடிவில் எழுந்தருளியிருக்கும் அம்மனுக்கும் அலங்காரம் உள்ளிட்டவை இரு அம்மன்களுக்கும் செய்யப்படுகின்றது. எப்போதும் நீர் நிறைந்து காணப்படும் இந்த திருக்குளத்தின் படிகளில் லட்சதீப விழாவின் போது விளக்கேற்றி வழிபடும் காட்சி மனம் கவரும் விதமானது. இத்திருக்குளமே தல தீர்த்தமாக அமைந்துள்ளது. இந்த கோவிலின் தல வரலாற்றை பார்த்தால் இது ரேணுகாதேவியின் தல வரலாறே ஆகும். முன்னொரு காலத்தில் குசும்பா என்ற நாட்டைச் சேர்ந்த மன்னன் புரூரவன் என்பவருக்கு காதி என்ற மகன் இருந்தார். அவருக்கு சத்யவதி என்ற அழகும் நற்பண்புகளும் கொண்ட மகள் இருந்தாள். பிறகு முனிவரின் மகனான ரீகாவோ என்பவன் சத்யவதியை மணந்து கொண்டார். திருமணம் நடந்து முடிந்து சில காலம் ஆகியது. சத்யவதி கர்ப்பமுற்றாள். சத்யவதிக்கு சிவபெருமானே ஜமதக்னி முனிவராக பிறந்தார். காலாகாலத்தில் அவருக்கும் ஒரு முனிவரின் பெண்ணாக பிறந்திருந்த உமா பார்வதியான ரேணுகாதேவிக்கும் திருமணம் நடந்தது. இவர்கள் இருவரும் சிவன் பார்வதி அம்சங்களாக அவதரித்து வாழ்ந்து வந்தனர். இவர்களுக்கு விசு, விசுவாஸ், விஸ்வரூபன், பரஞ்சோதி, பரசுராமன் என ஐந்து புதல்வர்கள். இவர்களில் பரசுராமனே கடைக்குட்டி. தன் கணவர் ஜமதக்னி தினந்தோறும் செய்யும் பூஜைக்காக அருகில் உள்ள நதிக்குச் சென்று அங்கே மண்ணை கொண்டு குடம் செய்து நீர் மொண்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தாள் ரேணுகாதேவி. ஒரு சமயம் ஆற்றிற்கு சென்று மணலால் குடம் செய்து ஆற்றில் நீர் மொண்டபோது தண்ணீரில் கந்தர்வன் ஒருவனின் முகம் பிரதிபலித்தது. பார்த்த மாத்திரத்தில் அந்த கந்தர்வனின் உருவம் அவளது மனதை ஆட்கொண்டது. ரேணுகாவும் அந்த வசீகரத்தில் மூழ்கிடவே அவளின் சக்தி வீணாக குடம் ஆற்றோடு கரைந்து போனது. இதனால் அச்சமுற்று சுய நினைவிற்கு வந்த ரேணுகை தன் தவறை உணர்ந்தாள். ஆனால் அவளால் மீண்டும் மணலால் குடம் செய்ய அது கூடவில்லை. வெறுங்கையோடு ஆசிரமம் திரும்பினாள். ஏன் நீர் கொண்டு வரவில்லை என்று கேட்ட ஜமதக்னி முனிவரிடம் காட்டில் விலங்கு விரட்டியதால் குடம் தவறி விழுந்து விட்டதாக பொய் கூறினாள். அவளின் பொய்யை தன் ஞானத்தால் உணர்ந்து கொண்ட முனிவர் தன் பிள்ளைகளை அழைத்தார். ரேணுகை செய்த குற்றத்திற்கு தண்டனையாக அவளின் தலையை வெட்டுமாறு பணித்தார். முதல் நான்கு மகன்களும் மறுத்துவிட்டனர். அதனால் கோபம் கொண்ட முனிவர் அவர்களை செடி கொடிகளாக மாறும்படி சபித்தார். கடைசி மகனான பரசுராமனிடமும் அதே உத்தரவை இட்டார். மறு பேச்சின்றி பரசுராமன் ஒப்புக்கொண்டு தன் தந்தையிடம் இரண்டு வரங்களை கேட்டார். அவரும் தருவதாக ஒப்புக்கொண்டார். இதையடுத்து பரசுராமன் தன் தாய் என்றும் பாராமல் கையில் கோடரியோடு ரேணுகையை துரத்தினார். உயிர் பயத்தால் ஓடிய ரேணுகை அங்கு எதிரில் வந்து கொண்டிருந்த அருந்ததிய பெண்ணை கட்டி அணைத்து தன்னை காக்கும்படி வேண்டி நின்றாள். அதற்குள் அங்கு வந்த பரசுராமன் தன் கையில் இருந்த கோடரியால் வீச அது இருவரின் தலையையும் துண்டித்தது. தன் தாயின் தலையை கையில் ஏந்தியபடி ஜமதக்னி முனிவர் முன் நின்றார் பரசுராமன். பின்னர் தான் கேட்க விரும்பிய வரங்களை கேட்டார். அதன்படி தன் தாய் ரேணுகைக்கு மீண்டும் உயிர்ப்பிக்க வழி பிறந்தது. ஆனால் அவசரத்தில் இரண்டு பெண்களுக்கும் தலை மாற்றி பொருந்தியவுடன் இருவருமே உயிர் பெற்றனர். இப்படி இரண்டு பெண்களின் தலை வெட்டப்பட்ட ஊரே வெட்டுவாணம் என வழங்கப்பட்டது. மேலை வித்தூர் என்ற பழைய பெயர் மறைந்து போனது என தல வரலாறு குறிப்பிடுகிறது. தந்தையின் சொல்லை மதித்து தாயின் தலையை வனப்பகுதியாகிய இங்கு கொண்டு வந்து வெட்டியதால் இது வெட்டு வனம் என்றானது. அதுவே மருவி பின்னர் வெட்டுவாணம் என அழைக்கப்படுகிறது.
யுக முடிவில் அனைத்தும் மறைந்து மீண்டும் உயிர் பெற வேண்டிய சூழல் வந்தது. அம்மன் குடிகொண்டிருந்த வெட்டுவான் வனம் பூமிக்குள் மறைந்தது. சில காலம் கழித்து விவசாயி ஒருவன் இந்த பகுதியில் மண்வெட்டியால் வானா எனப்படும் நீண்ட கால்வாய் தோண்டிக் கொண்டிருந்தான். ஓரிடத்தில் நங் என்ற ஒலியைத் தொடர்ந்து குருதி பெருகுகிறது. விஷயமறிந்து ஊரார் சம்பவ இடத்தில் குழுமிய போது ஒரு பெண்ணுக்கு அருள் வந்து, என்னை இங்கு வந்து வணங்கும் பக்தர்களின் துன்பங்களை போக்கி இன்பங்களை அருள்வேன். துன்பங்களுக்கு எல்லையாக இருப்பதால் இந்த யுகத்தில் என் பெயர் ellaiamman. நான் ரேணுகா தேவியாக இங்கு வாசம் செய்தபோது எனக்கு சாட்சாத் சாமுண்டீஸ்வரி தேவியே மந்தியின் மகளாக பிறந்து தோழியாக இருந்தாள். தற்போது மலையடிவாரத்தில் கோயில் கொண்டு இருக்கிறாள். இங்கு தீர்த்தக்கரையில் பௌர்ணமி பூஜைக்காக புற்று கோயில் ஒன்று உருவாகும் என கூறினாள். வானா வெட்டிய இடத்தில் தோன்றியதால் வெட்டுவாணம் என்றும் கூறுகின்றனர். அதன் அடிப்படையில் ஊரார் ஒன்று சேர்ந்து கோயில் கட்டி வழிபடத் தொடங்கினர். சில நாட்கள் கடந்ததும் கோயிலின் குளக்கரையை ஒட்டியுள்ள புற்றில் அம்மன் இருப்பது சிறுமி ஒருத்தியால் அடையாளம் காட்டப்பட்டு அங்கே பௌர்ணமி பூஜை நடத்தத் தொடங்கினர். கேரள மாநிலத்தில் புகழ்பெற்ற அம்மன் கோவிலாக திகழும் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் ஆலய புராண வரலாற்றின்படி பரசுராமன் உருவாக்கிய நூற்றி எட்டு துர்க்கையம்மன் தலங்களில் வெட்டுவாணமும் ஒன்று என கூறப்படுகிறது. பொதுவாக சக்தி பீடங்களில் எழுந்தருளியுள்ள அம்மனுக்கு ஆற்றல் அதிகம் என்பார்கள். அவ்வாறு அமைந்த சக்தி பீடங்களுள் ஒன்று வெட்டுவாணம் ellaiamman கோயில். இந்த கோவிலின் தல விருட்சம் வேப்ப மரம். இது திருக்கோவில் வளாகத்துக்குள் அமைந்துள்ளது. தல விருட்சத்தை அடுத்து உற்சவ நாயகியாக திருவருள் புரிகிறாள் வெட்டுவாணம் ellaiamman. அம்மை நோயால் பாதிக்கப்பட்டோர் இங்கு வந்து மண்டபத்தில் தங்கி தினமும் அம்மனை வலம் வந்து மஞ்சள் தீர்த்தம் பெற்று நோய் நீங்கி கடைசி நாளில் குளித்து அம்மன் சந்நிதிக்கு வந்து இனி நோய் வராமல் இருக்க அம்மனின் சடாரி பெற்று ஊர் திரும்புவது வழக்கம்.
amman கோவிலில் சடாரியால் அனுகிரகம் நடைபெறுவது இந்த திருக்கோயிலுக்கே உரிய சிறப்பு. செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் இக்கோயில் தரிசனத்திற்கு முக்கியமான நாட்களாக கருதப்படுகின்றது. திருமணமாகாதவர்களுக்கு வரன் கைகூடவும், குழந்தை பேறு வேண்டியும், நோய் அகலவும், துன்பங்கள் நீங்கவும் பிரார்த்தனை செய்யவும், அது நீங்கி காணிக்கை செலுத்தவும் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதிகளிலிருந்தும் வரும் பக்தர்கள் கூட்டம் அதிகம். செவ்வாய்க்கிழமையன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் திருமணத்திற்கென சுயம்வர பார்வதி பூஜையும் சர்வதோஷ நிவர்த்தி பூஜையும் சர்வமங்கள கௌரி பூஜையும் நடைபெறுகிறது. பூஜை முடிந்ததும் தல விருட்சமான வேம்புக்கு மாங்கல்ய பூஜை செய்யப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டிக் கொண்டு பலன் பெற்றவர்கள் குழந்தை பிறந்த பின்பு இந்த திருக்கோவிலுக்கு வந்து தல விருட்சத்திற்கு தொட்டில் குழந்தை கட்டி காணிக்கை செலுத்திவிட்டு செல்லும் பழக்கம் உள்ளது. பித்ருதோஷம் நீங்க காலை ஒன்பது மணிக்கு நடைபெறும் கோ பூஜையில் கலந்து கொள்ளலாம். பௌர்ணமியன்று இரவு ஏழு மணிக்கு பாலாபிஷேகம் நடைபெறுகிறது. பில்லி, சூனியம் போன்றவை அகல அமாவாசை இரவு திருக்கோயிலில் தங்கி அவை நீங்க பெற்றுச் செல்கின்றனர். ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில் தொடங்கி ஏழாவது வெள்ளிக்கிழமை வரை வருடாந்திர திருவிழா கொண்டாடப்படுகிறது. இதில் தேர் திருவிழா, தெப்பத் திருவிழா, லட்சதீப வழிபாடு, ஊஞ்சல் உற்சவம் ஆகியவை முக்கிய நிகழ்வுகளாகும். நாகதோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் நாகக்கன்னிக்கு விளக்கு போட்டால் தோஷம் விலகி amman அருள் கிடைப்பதாக பலன் பெற்றவர்கள் கூறுகிறார்கள். இதைத் தொடர்ந்து கோயில் கொடிமரத்தை தரிசித்துவிட்டு ஆலயத்துக்குள் நுழைந்தால் கருவறைக்குள்ளிருந்து பிரகாசிக்கிறாள் ரேணுகாதேவி. மாரியம்மன் ஆலயங்களுக்கெல்லாம் தலை கோவிலாக வெட்டுவாணம் இருப்பதால் இத்திருத்தலம் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. பதினாறு கலைகளுடன் பிரகாசிக்கின்ற அம்மனை முழு நிலவு அன்று நடக்கும் பௌர்ணமி பூஜையில் தரிசிப்பது அவ்வளவு சிறப்பு. அப்போது அம்பாளையும் சந்திரனையும் நேருக்கு நேர் சந்திக்க வைக்கும் வைபவம் நடைபெறும்.
அதேபோல அமாவாசை தினமும் எல்லையம்மனுக்கு விசேஷமான நாள். அன்று அம்பாள் மடியில் எலுமிச்சை பழம் வைத்து அதன் சாற்றை பருகலாம். அதேபோல அந்த கனியை எப்போதும் உடன் வைத்திருந்தால் எல்லா காரியங்களும் சுபமாகும். உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் கண், கை, கால், காது என எந்த உறுப்புக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த மலரை வாங்கி அம்பாளுக்கு சார்த்தினால் நோய் தீரும். நோயால் பசு பாதிக்கப்பட்டிருந்தால் பசு உரு வாங்கிச் செலுத்தினால் பசுவுக்கு குணமாகும் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தில் வேப்பிலை ஆடை கட்டி பிரார்த்தனை நிறைவேற்றுவதற்காக கர்நாடகா, ஆந்திரா என்று வெளி மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். அதேபோல அங்க பிரதட்சிணம் செய்தும் அக்னிச்சட்டி எடுத்தும் மாவிளக்கு போட்டும் வேண்டுவார்கள். நவராத்திரியில் பத்து நாட்களும் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. நாக வாகனம் தொடங்கி பிரம்மோற்சவம் வரை எல்லாம் அமர்க்களம்தான். அப்போது அம்பாளை தரிசிக்க கண்கோடி வேண்டும். நீங்காத துன்பமும் துயரமும் அனுபவித்து வருபவர்கள் ஒரு முறை வெட்டுவாணம் எல்லையம்மனை தரிசித்து வந்தால் எல்லா குறைகளும் நீங்கும். அம்மனின் மலர் பாதங்களை பணிவோம், அவள் அருளை பெறுவோம்.
Thanks for வாட்சிங் kadavultv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க kadavultv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.